ரெட் ஜெயண்ட்ஸ் நிறுவனத்தின் சிஇஓவாக பொறுப்பேற்கும் inbanithi முதல் படமே லோகேஷ் கனகராஜ் உடனா என்றும் ஒரு கேள்வியும் வைக்கப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினின் மகன் inbanithi ரெட் ஜெயண்ட்ஸ் மூவி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பொறுப்பேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பேரனும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மகனுமான inbanithi சமீப காலமாக திமுகவின் கட்சி நிகழ்வுகளில் அவ்வப்போது தலைக்காட்டியும் வருகிறார். முன்னதாக இந்த ஆண்டு நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அவர் தன் தந்தை உதயநிதியோடு பங்கேற்றது பேசும் பொருளானது. ஐரோப்பிய நாட்டான பிரிட்டன் தலைநகர் லண்டனில் நிதி நிர்வாகம் தொடர்பாக பட்டப்படிப்பை முடித்திருக்கும் இன்பநிதிக்கு தற்பொழுது இருபத்தி ஒரு வயதும் ஆகிறது. இதனிடையே அவருக்கு அண்மையில் கலைஞர் டிவியில் நிர்வாக பொறுப்பும் வழங்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அது மட்டுமின்றி கலைஞர் டிவியில் தலைமை நிதி அதிகாரியாக முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலினின் சகோதரி மகன் கார்த்திகேயன் இருந்து வருகிறார். சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் இருந்து நாள்தோறும் காலை பதினோரு மணிக்கு அண்ணா அறிவாலயம் வரும் inbanithi மாலை ஐந்து முப்பது மணிக்கு வீடு திரும்புவதாக கூறப்படுகிறது. திமுகவின் அடுத்த தலைமையான உதயநிதி அப்படி முன்னிறுத்தப்பட்டு வரும் நிலையில் கலைஞர் தொலைக்காட்சியில் அவரது மகன் இன்பநிதிக்கு பொறுப்பும் வழங்கப்பட்டது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளானது. இந்த நிலையில் தான் தற்பொழுது inbanithi பற்றி மேலும் முக்கிய தகவல் ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி உதயநிதி ஸ்டாலின் நிர்வகித்து வரும் ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸ் நிறுவனத்தின் என்கின்ற தயாரிப்பு நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக inbanithi பொறுப்பேற்று உள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தன் தந்தையைப் போல இன்பநிதியும் சினிமா படங்களை தயாரிக்க உள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. inbanithi பொறுப்பேற்ற பின் அவர் தயாரிக்க உள்ள படம் பற்றிய அப்டேட் ஒன்றும் கசிந்துள்ளது. அதாவது தமிழ் சினிமாவின் மோஸ்ட் வாண்டட் இயக்குநராக கருதப்படும் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் படத்தை தான் inbanithi முதலில் தயாரிக்க உள்ளாராம். தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ள கூலி திரைப்படம் வெற்றி நடை போட்டு வரும் நிலையில் அவர் அடுத்ததாக ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனை வைத்து ஒரு கேங்ஸ்டர் படத்தை இயக்க உள்ளாராம். இப்படத்தை கமலஹாசனின் ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அப்படி தயாரிக்க உள்ளது என்றும் மேலும் இணைந்து ரெட் ஜெயண்ட்ஸ் நிறுவனமும் தயாரிக்க உள்ளதாம். இது பற்றி அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தொடர்ந்து ரசிகர்களால் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வரும் தகவல் மட்டுமே, மற்றபடி இது அதிகாரப்பூர்வ தகவலாக இன்னும் வெளியாகவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ரசிகர்கள் இந்த ஒரு தகவலை எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கியிருக்கக்கூடிய கூலி திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி கலவையான விமர்சனங்களை மட்டுமே முதல் இரண்டு நாட்கள் பெற்றது. அடுத்தடுத்து போகும் நாட்களில் அப்படி ரசிகர்களிடையே பாசிட்டிவ் ரிவ்யூகளும் கிடைத்தது. தற்பொழுது நானூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்துள்ளதாகவும் கூடிய விரைவில் ஆயிரம் கோடியை கூலி திரைப்படம் நெருங்கும் என்றும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி சினிமா துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவை அடைத்து இந்த ஒரு திரைப்படம் வெளியாகியுள்ளது ரசிகர்களிடையே மேலும் அப்படி கொண்டாட்டத்தையும் கொடுத்துள்ளது.